இசைமதி வலையொலி பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இந்த காணொலியில எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் தலைநகரை உலுக்கிய கொடூர கொலைகள், 3 தினங்களுக்கு பின்பாக கண்டெடுக்கப்பட்ட உடல், இந்த தலைப்பில் அந்த காணொலி பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
சென்னை தமிழ்நாட்டின் தலைநகரம். இன்று அந்த தமிழ்நாட்டின் தலைநகரமானது கொலை நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. அதற்கு சமீபத்திய பெரிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தலைநகரில் நடந்த 3 கொலைகள். அதுவும் ஒரு குடும்பத்துல அப்பா, அம்மா, கணவன், மனைவி, அவர்கள் பெற்ற பிள்ளைன்னு சொல்லி 3 பேரும் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதுல பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார் அப்படிங்கிற செய்தியும் வெளியே வந்திருக்கு. என்ன சம்பவம், எப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தா, போன 26ஆம் தேதி, ஜனவரி 26ஆம் தேதி பாத்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய அடையார் பக்கத்துல இந்திரா நகர்ல தெருவோட ஓரத்துல ஒரு சாக்கு மூட்டையில ஒரு பொருள் இருக்கிறது. அங்க இருந்தவங்க அந்த சாக்கு மூட்டையில ரத்தம் வரதை பார்த்துட்டு காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. காவல்துறை வந்து அந்த சாக்கு மூட்டையில என்ன இருக்குது அப்படின்னு பாக்குற போது அதுல அடித்து கொலை செய்யப்பட்ட நிலையில ஒரு ஆணோட சடலம் இருக்குது. அதோட தலையில, முகத்துல, உடல்ல பல இடங்கள தாக்கப்பட்டிருக்குது. அப்புறம் இது யாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்க சிசிடிவி எல்லாம் ஆய்வு பண்ணும்போது அந்த உடலை சுமந்து, அதாவது அவங்களை அடிச்சு கொலை பண்ணி அவங்களை சாக்குள்ள வச்சு உடலை சுமந்துட்டு வந்து அந்த காணொலி எல்லாம் பார்த்து ஒரு 2-3 பேரை கைது பண்றாங்க. இதுல என்னன்னா, கொலை செய்யப்பட்டவரும் வடமாநிலத்தை சார்ந்தவர், அந்த கொலையை செய்தவர்களும் வடமாநிலத்தை சார்ந்தவர். சரி, இதோட முடிஞ்ச போதா ஒரு கொலை தானா சண்டை தானா அப்படின்னு பார்த்தா அங்கதான் இல்ல. இது எங்க இருந்து தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த 3 பேரும் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லுகிற போது, இந்த கொலையான வடமாநிலத்தோட மனைவிய இவங்க பின்தொடர்றாங்க. இந்த 3 பேரும் இருந்து அந்த மனைவியை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்த பாக்குறாங்க. அதை தடுப்பதற்காக இந்த கொலையான கணவர் முயற்சி செய்கிறார். அப்படி கொலையான கணவர் முயற்சி, தன் மனைவியை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக விட்டுறக்கூடாது, தன் கண்முன் அது நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் தடுக்க முயற்சிக்கிற போது கையில வச்சிருந்த இரும்பு ராடால அந்த கணவரை அடிக்கிறாங்க. அதுல அவர் இறந்து போகிறார். இந்த கணவருக்கு அடி விழுதே அப்படின்னு சொல்லி அந்த மனைவி தடுக்க வர்றாங்க. மனைவி தாக்கி மயக்கமுற்ற பிறகு அந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்துக்கு உட்படுத்தினதா சொல்லப்படுகிறது. இதையெல்லாம், அதாவது இந்த 2 நிகழ்வு நடக்கிற போது என்ன செய்யறோன்னே தெரியாம, என்ன நடக்குதுன்னே தெரியாம 2 வயது குழந்தை, இவர்கள் பெற்ற ஆண் குழந்தை கதறி கதறி அழுது பாருங்க. இந்த குழந்தை கூட நாளைக்கு ஒரு சாட்சி ஆயிருமோ இல்ல காட்டி கொடுத்துருமோ அப்படிங்கிற அந்த கொலைவெறி உச்சத்தில் இருந்த, காமத்தின் உச்சத்தில் இருந்த அந்த கொலைகாரர்கள் அந்த குழந்தையின் காலை பிடித்து பக்கத்துல இருக்க சுவத்துல அந்த குழந்தையோட தலையை மோதி அந்த குழந்தையும் கொலை செய்து விடுறார்கள். அதற்கு அப்புறமா நடந்ததுதான் ஒரு பெரிய இதுன்னு பார்க்கலாம். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இந்த உடல் எல்லாம் எங்க ஒரு ஆத்தோரத்துல கொண்டு போய் போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு மூட்டையாக கட்டி கொண்டு போகிற போதான் ஒரு மூட்டை விழுந்து விடுகிறது. அது அதிகாலை பொழுது. அந்த மூட்டையை திருப்பி தூக்கி கட்டுகிற அளவுக்கு நேரம் இல்லாதனால கொலையாளிகள் அந்த மூட்டையை போட்டு ஓடுறாங்க. அப்படி கைப்பற்றப்பட்ட மூட்டை தான் அந்த வடமாநில இளைஞர் கொலை செய்யப்பட்ட அந்த உடல் இருந்த அந்த மூட்டை. இதன் மூலமாக ஒரு விசாரணை தொடங்கி கொலையாளிகள் 3 பேரை இந்த தமிழ்நாடு காவல்துறை கைது செய்கிறது. அவர்கிட்ட நடந்தது என்னன்னு திருப்பி திருப்பி விசாரிக்க தொடங்குகிற போது அந்த ஆற்றங்கரையின் ஓரத்துல அங்க குழந்தையோட உடல் கண்டெடுக்கப்படுகிறது. இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா அங்க வடமாநிலத்துக்கு தப்பித்து போன 2 இளைஞர்களை மறுபடியும் கைது பண்ணி கொண்டு வர்றாங்க. மொத்தம் 5 பேர் கைதாகிறாங்க. இந்த 3 பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க.
இந்த 2 பேர்ட்ட இன்னும் அந்த பொண்ணோட உடல் என்னாச்சு, அதாவது மனைவியோட உடல் என்னாச்சு, அந்த இளம்பெண்ணோட உடல் என்னாச்சு அப்படின்னு சொல்லி 3 நாட்களா துருவி துருவி விசாரணை பண்ணி கடைசியில எங்க போய் சேர்த்துருக்காங்க, ஒரு குப்பை கிடங்களை கொண்டு போய் இன்றைக்கு கண்டுபிடித்து கிட்டத்தட்ட 50 காவலர்கள், மாநகராட்சி ஊழியர்கள் 25 பேர்னு சொல்லி 75 பேர், சேசிபி இயந்திரம், ஒரு மிகப்பெரிய படையே இந்த 3 நாட்களாக தேடுதலுக்கு உட்பட்டு வேட்டைக்கு உட்படுத்தி இன்றைய தினம் அந்த பெண்ணின் உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. இன்னும் அது பிரேத பரிசோதனைக்கு அனுப்புறாங்க. அனுப்புனதுக்கு அப்புறம் தான் அந்த பெண் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டாரா, என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். என்ன அப்படின்னா, இந்த 3 நாட்களாக தலைநகரை இது உலுக்குற செய்தியா மாறி இருக்கு. முதல்ல என்னன்னா, இறந்தவர்களும் வடமாநிலத்தவர், அடித்து கொலை செய்தவர்கள் வட மாநிலத்தவர், அதெல்லாம் தள்ளி வச்சிடலாம். மனிதர்கள் மனிதர்கள், ஒரு ஆண் பெண் இங்க ஒரு அப்படின்னா இந்த சம்பவம் எங்க தொடங்குது? தமிழ்நாட்டுல அமைதி பூங்கா தமிழ்நாடுன்னு எல்லா அரசியல்வாதியும் சொல்றாங்கல்ல, சட்ட ஒழுங்கு சரியா இருக்குன்னு எல்லோரு ஆட்சியிலும் அவர்கள் பெருமையை பேசிக் கொள்றாங்கல்ல, இது எப்படி நிகழ்ந்தது? ஒரு பெண்ணை காம பொருளாக பார்க்கக்கூடிய தன்மை இங்க இருக்க மனிதர்களுக்கு எப்படி வந்தது? அதுல பொழைக்க வந்த இடத்துல அவனுக்கு அந்த சிந்தனை எப்படி வருது? இங்க இருக்க செஞ்சாலும் அதே கேள்விதான். எப்படி சக மனிதர்கள் மீது அப்படி ஒரு ஈர்ப்புணர்வு எப்படி வரும்? முதல்ல அப்படி வருவதற்கான காரணம் அடிப்படை என்னன்னு பார்த்தா போதை. இந்த போதை கலாச்சாரத்தை இந்த மண்ணில இருந்து ஒழிக்கணும்னு சொல்லி பல ஆண்டுகளா போராடிக்கிட்டே இருக்கிறோம். ஏற்கனவே சாராய வேண்டாம் தொடர்ச்சியா போராட்டம் நடத்துறோம், திமுக அதிமுக அரசு கண்டுக்கல. கஞ்சா வேண்டாம்னு போராடினா அதை திமுக அதிமுக அரசு கண்டுக்கல. இந்த பான் புகையில குட்கா இப்ப பெத்தவங்க என்னமோ பெத்தமிட்டவன் அது இதுன்னு என்னென்னமோ சொல்றாங்க, வாயில நுழையாத பேரெல்லாம் சொல்றாங்க. அவ்வளவு போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருச்சு. தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்றாரு? இங்க இருக்கக்கூடிய மக்களும் இளைஞர்களும் ஒரு அறிவுரை சொல்லணும், ஒரு அறிவுரை எடுத்துக்கணும், இல்ல ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும், நீங்க தான் உங்களுக்கு நீங்களே அறிவுரை சொல்லிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். போதையின் பாதையில் செல்லாதீர்கள், நம் நாடை காக்க வேண்டும் அப்படின்னு நம்மளே உறுதிமொழி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேணத்தனமா அவர் முதலமைச்சர் பேசிட்டு இருக்கார். நாட்டுல போதைப் பொருளை கொண்டு வரக்கூடாது, அதை தடுப்பதற்கு சட்டம் இருக்குது, அது போல காவல்துறை இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, இவர்களெல்லாம் வைத்து இதை தடுக்கிற வழியை பார்க்காம இவங்களே அந்த நடமாட விட்டுட்டு அதன் மூலமா பல தவறுகளை செய்ய விட்டுட்டு இன்னைக்கு பல கொலைகள் பாருங்க. ஒரு 18 வயசு 17 வயசு சின்னஞ்சிறு பிள்ளைகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. சமீபத்தில் நடந்த பல கொலைகள் கூலிப்படைகளா இருக்கு. கூலிப்படைகள் எல்லாம் 20 வயதுக்கு உட்பட்டவங்களா இருக்காங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, முழு போதை நிரம்பிய தலைக்கு நிரம்பிய போதையில என்ன செய்யணும்னு நினைக்கிறானோ அதை தாண்டி அவனுக்கு எந்த சிந்தனையும் வரமாட்டேங்குது. தமிழ்நாட்டுல கஞ்சாவே இல்லைன்னு சொல்லி சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற மா சுப்பிரமணியன் சொல்றாரு. சொன்னதுக்கு 2 நாளுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, சென்னை ராயப்பேட்டை ஸ்டான்லி மருத்துவமனையிலே 5 கிலோ கஞ்சாவை வளர்த்ததை கண்டுபிடிச்சு கொண்டு வர்றாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அரசு மருத்துவமனையில் எப்படிங்க கஞ்சா வளர்க்க முடிஞ்சு? அப்ப என்ன பாதுகாப்பு இருக்குது, என்ன சட்டம்? இன்னைக்கு இவங்களுக்கு நடந்தது நாளைக்கு யார் வேணாலும் நடக்கலாமே. ஒரு கணவன் மனைவியா ஒரு குழந்தையோட இந்த மண்ணில் பொழைக்கணும்னு சொல்லி தானே வந்தாங்க. யோசிச்சு பாருங்க. நாம் தமிழர் கட்சி வட மாநிலத்திற்கு எதிராக வட மாநில தொழிலாளர்களை தித்துது வச்சுது அப்படிலாம் சொல்லுவாங்க. இல்ல, வட மாநிலத்துல இங்க யாரும் வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லல. அவர்கள் வருகிற போது உள்நுழை அவர்களுக்கான உள் நுழைவு கடவுச்சீட்டை கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். யார் வந்தா யார் போனா, இன்னைக்கு இந்த கொலையை பண்ணிட்டு போயிட்டான், அவனை 2 பேரை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த 3 பேரை பிடிக்க போய் தான் முடிஞ்சுச்சு. இந்த 3 பேரை பிடிக்க முடியாம 5 பேரும் எஸ்கேப் ஆயிருந்தா அவன் அட்ரஸ் என்ன, எத்தனை பேர் வந்தா, எங்க இருந்து வந்தா, எப்படி போய் பாக்குறது?
நாளைக்கு இந்த சம்பவத்தை தமிழ்நாட்டுக்குள்ள இன்னொரு இடத்துல தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்திட்டு போயிட்டா, ஒரு தமிழர்களும் இந்த இடத்துல தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்களுக்கு ஒரு தமிழருக்கு எதிராக இன்னொரு தமிழர் எவ்வளவு பேர் இந்த வேலையை பாக்குறாங்க. வயதான மூதாட்டின்னு கூட பார்க்காம கற்பழிப்பு வேலையில் நடக்கா இல்லையா? பாலியல் துன்புணர்வு எல்லா இடத்துலயும் நடக்குதா இல்லையா? அப்ப நம்ம வீட்டுல பெண்கள் இருக்காங்க, தங்கை இருக்குது, அம்மா இருக்குது, புள்ள இருக்குது, அக்கா இருக்குது, பொண்டாட்டி இருக்குது. அப்படித்தானே மத்தவங்க வீட்லயும் அவங்களே அப்படித்தானே பார்த்திருக்கணும். அப்ப எல்லோரையும் போக பொருளா ஒரு போக பொருளா பார்க்கக்கூடிய தன்மை எப்படி இருந்து வருதுன்னா சுய நினைவு இழத்துலதான். அதுதான் சாராய கடை மூடுன்னு சொல்றோம். அதுதான் போதைப் பொருட்கள் கலாச்சாரம் இங்க வரக்கூடாதுன்னு சொல்றோம். இப்ப என்ன நினைச்சு பாருங்க, ஒரு 2 வயசு குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? அந்த குழந்தை இந்த 2 பேருக்கும் நடந்த அநியாயத்தை கண்கொண்டு பார்த்தது தப்பா, இல்ல இவங்களுக்கு பிறந்ததுதான் தப்பா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு 3 பேரும் கைதாகி சிறையில் இருக்கான். இன்னும் 2 பேரும் நீங்க எல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தி சிறைக்கு உட்பட. இந்த இறந்து போன குடும்பத்துக்கு என்னது? யாரா ஒருத்தர் உயிரோடல கொண்டு வந்துட முடியுமா? நிதியை கொடுத்து அந்த நிதியை யார்ட்டா கொடுத்து இந்த குடும்பம் அதுக்கு வாங்கி திருப்பி வந்து வாழ்ந்துட முடியுமா? குற்றம் கொலையனமா கிடந்தது நிவாரணம் கொடுத்து காப்பாத்திட்டுன்னு சொல்லவா? இதுக்கு முதலமைச்சராக ஸ்டாலின் என்ன சொல்ல போறாரு? ஐயோ எங்கேயோ ஏதோ கொலை நடந்தா முதலமைச்சர் என்ன பண்ணுவார், அவரா சொல்றாரு அப்படின்னு சொல்லக்கூடாது இல்ல. இந்த நாட்டோட முதலமைச்சர் நாட்டுல எங்கோ எங்கோ ஒரு இடத்தில் எது நடந்தாலும் பொறுப்பெடுக்க வேண்டியது நீங்க தானே. யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு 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 குடும்பத்தையே கருவறுக்கக்கூடிய அளவுக்கு, அடித்து கொலை செய்கிற அளவுக்கு அவனோட காம வெறி நிறைஞ்சிருந்ததுன்னா அந்த போதை கலாச்சாரம் எவ்வளவு தூரம் நம்மளை ஆட்படுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுபடியும் மறுபடியும் நினைத்து பார்க்கணும். ஒரு தமிழ்நாட்டோட தலைநகரம் சென்னை, அதுல அடையாறு முக்கியமான இடம். அதுல இருக்கக்கூடிய இந்திரா நகர்ல தெருவில் இப்படி நடந்திருக்கு. அதுவும் அந்த அடையாற்றை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல அவரோட உடல்கள் தனித்தனியாக மூட்டை கட்டப்பட்டு சிதறடிக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன ஒரு இதுனா, உண்மையிலே பயணம் போய்கிட்டு இருக்கும்போது அந்த வண்டியில ஏற்றிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த வடமாநிலங்களோட உடல் மூட்டை வைக்கப்பட்டிருந்த அந்த சாக்கு மூட்டை கீழே தவறி விழலன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஒரு கொலை நடந்ததே நம்ம ரொம்ப நாள் தெரிஞ்சிருக்காது. ஏன்னா நமக்கு தான் காட இங்க எந்த ஒரு அளவுகோலும் இல்ல. எத்தனை வட மாநிலத்துக்காரன் வெளியே வந்திருக்கா, எந்தெந்த மாநிலத்திலிருந்து சேர்ந்து வந்திருக்கா, எந்தெந்த மொழி பேசுறான், எங்கெங்க வேலை செய்ய வந்திருக்கான், எந்த முதலாளி கூட்டு வந்திருக்கா, அவனுக்கு இருப்பிடம் கொடுக்கறது யாரு, எந்த தகவலும் நம்முடைய அடிப்படை டேட்டாவே இல்லையே. இன்னைக்கு இறந்தது தெரியல, உடலே கண்டுபிடிக்கப்படல. அப்படி சூழல் இருந்ததா யோசிச்சு பாருங்க. 5 பேரை கைது பண்ணிட்டீங்க, பெண்ணோட உடலை கண்டுபிடி. இன்னைக்கு என்னாச்சு தேதி? 30ஆம் தேதி, 26ஆம் தேதி நிகழ்ச்சி நடந்திருக்கு, சம்பவம் நடந்திருக்கு. 26, 27, 28, 29, 30, 3 நாள் முடிஞ்சு போச்சு முழுசா. எப்படி 3 நாட்கள் முழுமையா முடிஞ்சிருச்சு. கண்டுபிடி, ஒரு பெண்ணோட உடலை கண்டுபிடிக்கிறதுக்கு 3 நாள் ஆகி போச்சு. அப்ப நம்ம நிலைமையை நினைச்சு பாருங்களேன். என்ன சிந்தனையிலேயே இருக்காங்க, எப்படி எல்லாம் இதை செயல்படுத்துறாங்க. நம்ம நினைக்கிறோம் ஐயோ எப்படி இப்படி எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிதானே பண்றாங்க. அப்படி பண்ணக்கூடிய ஒரு சமூகத்தை அது தப்பு இல்லை அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு சமூகத்தை இங்க உண்டு பண்ணிட்டோம்ல, இது நியாயம் தானே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகத்தை உண்டு பண்ணிட்டோம்ல. யோசிச்சு பாருங்க. இந்த ஆட்சியாளர் 50 ஆண்டு கால கிட்டத்தட்ட 60 ஆண்டு கால திராவிட ஆட்சி வைத்துக் கொண்டு இந்த மண்ணின் மக்களை சமத்துவமாக, சமூகமாக, சமூக நீதியோடு ஒழுக்கமாக வாழ வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன இதுவா ஒழுக்கம்?
தன்னை போல் தன்னுடன் பிறந்த சகோதரி போல் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி அடைவதற்காக அவள் கணவனையும் பெற்ற குழந்தையும் கொலை செய்து அவளையும் கொலை செய்வதுதானா இது விருப்பம்? இதுதான் ஆசையா? இதுதான் நோக்கமா இருக்குமா? சிந்திச்சு பாருங்க. ரொம்ப நினைச்ச ரொம்ப பதட்டமா இருக்குது. என்ன மனுஷ ஜென்மம்? நாம திருப்பி அடிக்கவும் முடியல இந்த நாட்டுல. இந்த திருப்பி அடிச்சா என்ன ஏர்போர்ட் மூர்த்தி குண்டாசுல போட்டா, ஒருத்தர் அடிக்க வர அவனை திருப்பி அடிக்க போனார், அவர் குண்டாசுல தூக்கி போட்டாங்க. அப்ப திருப்பி அடிச்சாலும் தப்பாயிருது. அப்ப அடிக்காம இருந்து இப்படி செத்து போயிடுறதா? யோசிச்சு பாருங்க. மனைவியை கெடுக்க வரான்னு காப்பாத்துறது கணவன் போய் தான் ஆகணும். ஒருத்தர் என்ன ஒண்ணு, சினிமாவா பாஞ்சு பாஞ்சு 10 பேர் அடிக்கிறதுக்கு ஒருத்தன் தான் மொத்த பேர் அடி வாங்கிட்டு தான் கிடக்கணும். அடிச்சா நம்ம மொத்த பேர் அடி வாங்கிட்டு தான் கிடக்கணும், வேற வழி இல்ல. மனைவியை காக்க கணவன், கணவியை காக்க கணவனை காக்க மனைவன் சொல்லி மாறி மாறி அடி வாங்க தான் முடியும். ஏன்னா இது யதார்த்த சினிமா கிடையாது. நம்ம ஆளு சினிமாவை நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு ரட்சகன் வருவாரு, ஒரு ஹீரோ வருவாரு, இந்த இதெல்லாம் ஒழிச்சுறதுக்கு, இந்த ஆட்சியை மாத்துறதுக்கு அப்படின்னு நினைச்சு அதுல இல்ல. ஹீரோ வந்து அவருக்கான பிரச்சனையே பார்க்க முடியாது, அவரே தனிச்சு போயிடுவாரு. ஏன்னா சினிமா என்பது ஒருத்தரோட இயக்கத்துல, ஒருத்தரோட கதையில, ஒருத்தரோட டயலாக்ல, ஒரு வசனத்துல ஒருத்தர் சொல்லி கொடுத்து ஒருத்தர் பின்னாடி 10 பேர் வேலை பார்த்து எடுக்கக்கூடியது. நேரில் இருக்கக்கூடியது வந்து இயற்கை என்பது அப்படி அல்ல. சினிமாவுக்கும் இயற்கைக்கும் நிறைய, அதனாலதான் திரையில் தலையை தேடாம தரையில் தலைவனை தேடுங்க. மண்ணுக்கான மக்களுக்கான வலிய உணர்ந்த முதலமைச்சரை போய் உட்கார போதான் இந்த தவறை நம்ம இழைத்தால் இந்த தவறு மக்களை எவ்வளவு தூரம் தவறாக எடுத்துட்டு செல்லும், எவ்வளவு ஆபத்தான விஷயங்களை மக்களுக்கு கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு யோசிப்பான். இவங்களுக்கு அப்படி இல்லை, தனக்கு முதலமைச்சர் பொறுப்பு கிடைச்சா போதும், தன் குடும்பம் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிற போது எந்த தவறுகள் நடந்தாலும் காசை வச்சு அடிச்சிடலாம், நிதி கொடுத்து அவங்கள சமாளிச்சிடலாம். இன்னைக்கு வட இந்திய செத்து போயிட்டான், எவன்ட்ட போய் நிதியை கொடுப்பேன்? ஏற்கனவே திருத்தணியில இப்படிதான் ஒரு வட இந்திய ஒருத்தனை வந்து நாம் தமிழ்நாட்டில் கூடிய பிள்ளைய அடிச்சு அடிச்சு போயிட்டு கத்தி வச்சே வெட்டி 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 விளாண்டாங்க. ஒரு நாள் மருத்துவமனை வச்சு மறுநாள் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்லிட்டீங்க. செஞ்சீங்களா இல்லையா? இது என்ன வெளியே உடம்பு வந்து வெளியே கிடந்துருச்சுன்னு நினைக்கிறேன், அதனால பிரச்சனை ஆயிடுச்சு. இல்லைன்னா 3 உடலை அவங்களே கைப்பற்றி அவங்களே எரிச்சுட்டு அப்படி ஒருத்தர் இந்த நாட்டுக்கு வரலன்ட்டு போனாலும் போயிடுவாங்க. அப்படிதானே இருக்கு இந்த காவல்துறையோட இந்த அரசாங்கத்தோட லட்சணம். காவல்துறை ஏன் காவல்துறையோட முதலமைச்சர் யாரு? அமைச்சர், முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் தானே. அவர் தானே இதுக்கு பொறுப்பேற்று அவர் ராஜினாமா பண்ண சொல்லுங்க. பொறுப்பேற்கிற இந்த சம்பவம் நடந்தது தப்பு, பொறுப்பேறுங்க. எங்க ஒருத்தர் அடிக்க வந்தா திருப்பி அடிச்சாருங்க. முகநூல்ல இந்த மண்ணுக்கு எதிராக நீங்க பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கருத்து எழுதுனாருங்க. அதுக்கு போய் தலைநகர் கமிஷனரை வச்சு குண்டாச போட வச்சு நீங்க உள்ள அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு நீதிமன்றமே உங்களை செருப்பு கழுத்தி அடிச்ச மாதிரி சொல்லிருச்சு. இதுக்கு எதுக்கா குண்டாசு போற, உனக்கு தர்மம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குது. இப்ப நிலைமை 2 ஆண்டு காலம் உள்ள வந்து கூட கிட்டத்தட்ட பாருங்க, அவர் 4 மாசம் உள்ள இருந்துட்டாரு. இனி குண்டாசு ரத்தாரா கூட ஒருத்தர் குண்டாசு போட்டாலே 4 மாசம் ஆகும், 3 மாசம் ஆகும்னா அப்புறம் என்ன குண்டாசு போட்டுக்க விதிமுறை என்ன? கனிம வளத்தை கொள்ளையடிச்சாரா? காட்டு வளத்தை கொள்ளையடிச்சாரா? நில வளங்களை ஆட்டையை போட்டாரா? நீர்நிலை ஆட்டையை போட்டாரா? என்ன எதுக்கு குண்டாசு போட்டீங்க? அது மாதிரி தானே இப்படி இருக்கு. கஞ்சா விற்கிறவன் சாராயம் விற்கிறவன் எல்லாம் வந்து பெயில ஜாமீன்ல சொந்த ஜாமீன்ல வெளியேற்ற வேண்டியது. மண்ணுக்கு மக்களுக்கும் போராடுறவன் புடிச்சு கொண்டு போய் குண்டாசுல போட வேண்டியது. இன்னைக்கு இந்த 3 பேர் கொலைக்கு என்ன பண்ணிடுவீங்க? ரொம்ப எல்லாரும் கேள்வி கேட்டா அவங்கள என்கவுண்டர்ல போட்டுருவீங்க. உடனே என்கவுண்டர் பண்றது ஒரு தப்புன்னு ஒரு குரூப் கிளம்பும், எப்படி பண்ணலாம் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்பா. நீ அவங்களுக்கு பாருங்க, பண்ணாததுக்கு முன்னாடி இப்படி கேள்வி கேட்டாங்க, பண்ண உடனே இப்படி கேள்வி கேட்கறாங்க அப்படின்னு தானே பதில் சொல்லுவீங்க. இதுதானே காலங்காலமா பதிலா இருக்கு. இந்த பதில தானே காலங்காலமா மக்கள் பார்த்து பார்த்து சலிச்சுட்டாங்க. இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி ஒரு மாற்றத்துக்கு வந்து நிக்கிறாங்க.
அந்த நாட்டுல பொழைக்க முடியலன்னு சொல்லி இந்த மண்ணுக்கு வந்தாங்க. வந்தாரை வாழ வைக்கும் தமிழங்க. இந்தி வேண்டான்னு போறாங்க. தமிழ்நாட்டுல இந்திக்காரன் இன்னைக்கு லட்சம் பேர் இல்ல, கோடிக்கணக்கான பேர் வந்துட்டான். அதற்கு தான் உள்நுழைவு கடவுச்சீட்டு முறையை முறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றான். அவனை நானும் எதிரி கிடையாது, அவனை வெளியே அனுப்ப சொல்லல. ஒரு தவறு நடந்துருச்சுன்னா நாளைக்கு அவனுக்கே ஒரு தவறு நடந்தா இன்னைக்கு அவன் குடும்பத்துக்கே விளைஞ்சிருச்சு. சரி, வட இந்தியக்காரன் குடும்பத்துக்கே இப்படி நடந்துருச்சு. தமிழ்நாட்டுக்காரன் நடந்தா கூட நம்ம சொல்லலாம், வட இந்தியக்காரன் நடந்துருச்சு, செஞ்சவனும் வட இந்தியக்காரன், பாதிக்கப்பட்டவனும் வட இந்தியக்காரன். அப்ப பாருங்க, இதுல இனமெல்லாம் ஒண்ணாகல, சரக்கு தான், போதை தான், கஞ்சா தான். நீ அடிச்சிருக்க நான் அடிக்கல, நீ குடிச்சிருக்க நான் குடிக்கல, எனக்கு சரக்கோட போதை தெரியுது, உனக்கு தெரியல, இவ்வளவுதான் வித்தியாசம். தொடர்ச்சியா மக்கள்கிட்ட போதை கலாச்சாரத்தை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்க திராவிட கட்சிகளை இந்த மண்ணிலிருந்து ஆட்சியிலிருந்து ஒழிக்காம இந்த கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி ஒரு தீர்வாகாது.